மராட்டிய மாநிலத்தில் பிரச்சார கூட்டத்தில் மத்திய அமைச்சர் நிதின் கட்கரி மயங்கி விழுந்திருக்கிறார். ஒன்றிய அமைச்சர் நிதின் கட்கரி திடீரென மயக்கமடைந்ததால் பரபரப்பு நிலவியது. தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்டிருந்த போது ஒன்றிய அமைச்சர் நிதின் கட்கரி மயங்கி விழுந்தது அங்கு பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. அவருக்கு முதலுதவி சிகிச்சை அளிக்கப்பட்டு தற்போது மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்லப்பட்டிருக்கிறார். நிதின் கட்கரி மயங்கி விழுந்ததன் காரணமாக பாஜகவின் பிரச்சார கூட்டம் பாதியிலேயே ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. மராட்டிய மாநிலம் புஷாத் என்ற இடத்தில் நடந்த பிரச்சார கூட்டத்தில் ஒன்றிய அமைச்சர் நிதின் கட்கரி மயங்கி விழுந்தார். பாஜக வேட்பாளர்களை ஆதரித்து பிரச்சாரம் மேற்கொண்ட ஒன்றிய அமைச்சர் நிதின் கட்கரி திடீரென மயக்கமடைந்தார். மேலதிக விவரங்களுடன் செய்தியாளர் ராமகிருஷ்ணன் இணைகிறார். ராமகிருஷ்ணன், தற்போது நடந்த தேர்தல் பிரச்சார கூட்டத்துல ஒன்றிய அமைச்சர் நிதின் கட்கரி மயங்கி விழுந்திருக்காரு. என்ன நடந்தது அங்கு?
அதாவது நாடாளுமன்ற மக்களவை தேர்தலை பொறுத்தவரையில் 7 கட்டங்களாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஏற்கனவே ஒரு கட்ட தேர்தல் என்பது முடிவடைந்திருக்கின்ற நிலையில் நாளை மறுநாள் இரண்டாம் கட்ட தேர்தல் என்பது நடைபெற இருக்கிறது. பல்வேறு அரசியல் கட்சிகள் ஆங்காங்கே தங்களது பிரச்சாரங்களை மேற்கொண்டு வருகின்றன. பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரையில் பிரதமர் நரேந்திர மோடி மட்டுமல்லாமல் முன்னணி தலைவர்களும் மத்திய அமைச்சர்களும் தொடர்ந்து பல்வேறு மாநிலங்களுக்கு சென்று தங்களது பிரச்சாரங்களில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். பாரதிய ஜனதா கட்சியினுடைய மூத்த தலைவர்கள் பலரும் பல்வேறு இடங்களுக்கு சென்று பிரச்சாரங்களில் ஈடுபட்டுக் கொண்ட இந்த சூழ்நிலையில் மகாராஷ்டிரா மாநிலம் எத்வாலில் உள்ள புஷாத் என்ற இடத்தில் பாரதிய ஜனதா கட்சியினுடைய மக்களவை தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர்களுக்கு ஆதரவாக மத்திய சாலை போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் நிதின் கட்காரி இன்று பிரச்சாரத்தில் ஈடுபட்டுக் கொண்டிருந்தார். அவர் பிரச்சாரத்தில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த போது திடீரென்று மயக்கமடைந்து சரிந்து விழுந்தபோது அவர் பின்னால் பாதுகாப்புக்கு நின்று கொண்டிருந்த தனி பாதுகாப்பு அதிகாரிகள் நிதின் கட்காரியை சுதாகரித்துக் கொண்டு பிடித்து விட்டார்கள். இல்லை என்றால் அவர் கீழே விழுந்திருப்பார். பின்னர் நாற்காலியில் அமர வைத்து மருத்துவ பரிசோதனை என்பது முதலுதவி செய்யப்பட்டிருக்கிறது. அதைத் தொடர்ந்து அவர் மருத்துவ பரிசோதனைக்காக மருத்துவமனைக்கு அழைத்து செல்லப்பட்டிருக்கிறார். ஏற்கனவே கடந்த பல்வேறு தேர்தல்களின் போது பிரச்சார மேடைகளில் நிதின் கட்காரி இது போன்று ஓரிரு முறை மயங்கி விழுந்தார் என்பது குறிப்பிடத்தக்க ஒரு விஷயமாக இருக்கிறது. அதே நிலைதான் இன்றைய தினமும் அவர் பிரச்சாரத்தில் ஈடுபட்டு கொண்டிருந்த போது மயங்கி விழுந்திருக்கிறார். அந்த பகுதியில் மத்திய அமைச்சர் மயங்கி விழுந்தது ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது.
விவரங்களுக்கு நன்றி ராமகிருஷ்ணன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.